Biggboss நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்க போட்டியாளர்கள் அவங்களாவே எந்த விஷயத்தும் பேசுறதில்ல. அவங்கள பேச வைக்கிறது பிக் பாஸ் தான். தினமும் என்னென்ன நடக்கணுங்கிறத திட்டமிட்டு எழுதி அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏத்த மாதிரி மத்தவங்களை நடிக்க வச்சு வேலை வாங்குற ஒரு இயக்குனரா தான் பிக் பாஸ் இருக்கிறாருன்னு பலரும் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வராங்க. இந்த திட்டமிட்ட நாடக அரங்கேற்றத்தை தமிழ் பிக் பாஸ்ல கலந்துகிட்ட போட்டியாளர்கள் அழகா நடிச்சு கொடுத்து நிகழ்ச்சியை காப்பாத்திட்டு வராங்க. ஆனா தெலுங்குல கலந்துகிட்ட போட்டியாளர்களால அதை இம்ப்ரவைஸ் பண்ணி நடிக்க முடியாம திண்டாடுறாங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். நேத்து ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு பிக் பாஸ் நடத்திய நாடகம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். எதிராளிகளா இருந்த காயத்ரி, oviya ரெண்டு பேரையும் நிருபர்களா நடிக்க வச்சது, ஸ்நேகன் ரைசா தன்னை ஒருமையில பேச வேண்டான்னு சொன்னது, அடுத்த வாரம் எலிமினேட் ஆகாம இருந்தா தலைவர் பதவிக்கு போட்டியிட போறேன்னு ஜூலி சொன்னது, oviya ஆரவ் ரெண்டு பேருக்கும் இடையே மறுபடியும் ஒரு நெருக்கமான நட்பை ஏற்படுத்தினது, திடீர்னு ஒரு காட்சியில காயத்ரியும் ஓவியாவும் மனம் விட்டு பேசினது, இப்படி எல்லாமே பிக் பாஸ் நாடகம். இனியும் இது தீவிரமா தொடரும்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.